மூங்கில் மரமும் ஸ்டூடெண்ட்ஸினுடைய வாழ்க்கையும் கிட்டத்தட்ட ஒன்று தான். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அது எப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். நீங்கள் ஒரு மூங்கில் மரத்தை வளர்த்தெடுக்கணும் அப்படிங்க நினச்சிங்கன்னு சொன்னால், ஒரு மூங்கில் மரத்தினுடைய விதையை எடுத்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மூங்கில் மரத்தினுடைய விதையை எடுத்து விதைக்கிறீங்க, அதுக்கு தண்ணி பாய்ச்சுறீங்க, ஒரு மாதம் வெயிட் பண்ணி பார்க்குறீங்க, எந்த ஒரு முன்னேற்றமும் வரல, எந்த ஒரு வெளிப்பாடுமே நிலத்துக்கு மேலே இருக்காது. 6 மாதம் வெயிட் பண்ணி பார்க்குறீங்க, நோ, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. 1 இயர் வெயிட் பண்ணி பார்க்குறீங்க, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. நீங்கள் ஒரு கிவ் அப் பண்ணக்கூடிய ஒருத்தராக இருந்தால் அப்படியே போட்டுட்டு நீங்கள் போயிடுவீங்க. பட் 5 வருஷத்துக்கு பிறகுக்கு தான் அந்த மூங்கில் மரத்தினுடைய வெளிப்பாடு ஆரம்பிக்கும். நீங்கள் விதைச்சதுலேருந்து 5 வருஷத்துக்கு பிறகுக்கு அந்த மூங்கில் மரம் அதனுடைய மூமெண்ட்டை எடுத்து வளர ஆரம்பிக்கும். ஆனால் அந்த மூங்கில் மரம் வளரும் போது அந்த 5 வருஷத்துக்கு பிறகு வெறும் 6 வீக்ஸில், 6 வீக்ஸில் 90 அடி மூங்கில் மரம் வளரும். இதுதான் மூங்கில் மரம் வளர்ற கதை. இந்த 5 வருஷ பீரியட்லையுமே அது என்ன செஞ்சிட்டு இருந்துச்சு, ஏன் இவ்வளவு காலம் எடுத்துச்சுன்னு சொன்னால், அதோட ரூட்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணிச்சு. நம்ம இவ்வளோ பெரிய மரமாக வளரணும்டா, ஸ்ட்ராங்காக இருக்கணும்டா, நம்மளுடைய வேர்கள் அதற்கேற்ற மாதிரி மண்ணில் பதியணும், அதுக்கேற்ற மாதிரி ஊடுருவி இருக்கணும். அந்த வேலையை செஞ்சுட்டு இருந்துச்சு. தனக்கான எனர்ஜி, தனக்கான எல்லா விஷயங்களையும் சேமித்து வைக்க துவங்கினுச்சு. தென் அதில் மூமெண்ட் வந்துச்சு, 90 அடி வளர்ந்துச்சு வெறும் 6 வீக்ஸில். இதை மாதிரி தான் ஸ்டூடெண்ட்ஸ் உங்களோட வாழ்க்கையும் ஒரு ஸ்டூடெண்ட்ஸாக நீங்கள் இருக்கும்போது ஒரு ஓ லெவலுங்கிற கட்டத்தை நீங்கள் தாண்டி ஏ லெவல் படிக்க போகிறீங்க, அதோடு நீங்கள் ப்ரொஃபஷனல் கோர்சஸ், AIT மாதிரியான கோர்சஸ் நீங்கள் செய்கிறீங்க. அதில் இருந்து அங்கால வரப்போகின்ற ஒரு 5 வருஷம், ஒரு 6 வருஷம் என்பது ஒரு தவம் மாதிரி, ஒரு மூங்கில் மரத்தினுடைய வாழ்க்கை மாதிரி தான் உங்களுடைய. நீங்கள் படிக்கும்போது எப்படி அமைதியாக ஒரு மூங்கில் மரம் அடுத்தவங்களோட பேச்சை கேட்காமலுக்கு, ரைட், எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லைன்னு சொல்லி எத்தனையோ பேச்சுக்களை, எத்தனையோ தடைகளை தாண்டி தன்னை தயார்படுத்தி கொண்டு ஒரு மூங்கில் மரம் வந்துச்சோ, அதே மாதிரி தான் மாணவர்களோட வாழ்க்கை. நீங்கள் படிக்கும்போது உங்களோட மற்றவங்க ரிசல்ட்ஸ் கூட எடுக்கலாம், குறைய எடுக்கலாம். சில பேர் படிப்பை விட்டுட்டு மேசன் வேலை, ஓடாவி வேலை, அந்த மாதிரியான ஒரு வேலைகளுக்கு போகலாம், சம்பாதிக்கலாம், கொஞ்சம் காசு பார்க்கலாம்.
பேரண்ட்ஸ் உங்களோட மேலே நம்பிக்கையை விட்டுறலாம். இவன் படித்து இவன் எங்கே முன்னேற போகிறான், இந்த பிள்ளை எங்கே படித்து எங்கே முன்னேற போகிறான். உங்களோட ரிலேட்டிவ்ஸ் கண்ட மாதிரிக்கு உங்களை அவமானப்படுத்தலாம். ரைட், இவர் ஸ்கூல் போய் படித்து காணாமலுக்கு மற்ற கோர்சஸ் படிச்சுட்டு இருக்கிறாரு, அந்த கோர்சஸ் படிச்சுட்டு இருக்கிறாரு, அம்மா அப்பாவோட மணியை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு, இவரெல்லாம் எங்கே முன்னேற போகிறாங்கங்கிற கூடிய வார்த்தைகள் உங்களை காயப்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் ஈவன் உங்களுக்கு படிச்சது அந்த டீச்சர்ஸே உங்களோட மேலே நம்பிக்கையை இழக்கலாம். பட் நீங்கள் உங்களோட மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையை இழக்காதீங்க. நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கீங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அது ஒரு ப்ரொஃபஷனல் பாத்தில் இருக்கலாம், ஒரு எஜுகேஷனல் பாத்தில் இருக்கலாம். You are in your own way. நீங்கள் எங்கே போக போகிறீங்க, நீங்கள் உங்களோட மூமெண்ட்டை எடுத்து குயிக்காக எப்படி வளர போகிறீங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ இதெல்லாம் தாங்கிக்கிட்டு தான் நீங்கள் வந்து சேரணும். ரைட், ஒரு 5 இயர்ஸ் பீரியட் எப்படி ஒரு மூங்கில் மரம் எடுத்துச்சோ அதை மாதிரி நீங்கள் உங்களை ஸ்ட்ரென்தன் பண்ணுங்கள். உங்களுக்கான பாதையினுடைய அடிக்கல்ல போடுங்க. அதிலிருந்து அடுத்தடுத்த கட்டங்களாக உங்களோட ப்ரொஃபஷனல் பாதைகளில் போட்டுக்கொண்டு ட்ரைனிங் விஷயங்கள் எல்லாம் கவர் பண்ணிக்கொண்டு நீங்கள் வரும்போது நீங்கள் சரியான ஒரு ஒஃபர் ஒன்று கிடைச்சி நீங்கள் உங்களோட வெளிநாடுகளில் உங்களோட வாழ்க்கையை நீங்கள் ஆரம்பிக்கும் போது வெறும் 1 இயர், ஒரு வருஷத்தில் நீங்கள் 5 வருஷமும் நீங்கள் போட்ட உழைப்பு, 5 வருஷத்துக்குமான உங்களோட ப்ரிப்பேரேஷன் வெறும் 1 இயரில் உங்களுக்கு அந்த விஷயம் வந்து சேரும். அது உங்களோட செல்வமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கான மதிப்பாக இருந்தாலும் சரி, உங்களுக்கான புகழாக இருந்தாலும் சரி, உங்களுக்கான அங்கீகாரமாக இருந்தாலும் சரி, உங்களை மதிக்காமலுக்கு நடத்தின உங்களோட ரிலேட்டிவ்ஸ், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஈவன் உங்களோட பேரண்ட்ஸ் கூட உங்களை மற்றவங்களோட பேசுறதுக்கு பெருமைப்படுற அளவுக்கு ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே நீங்கள் வளருவீங்க. ஆனால் அதுக்கு பொறுமையாக இருக்கணும். அந்த பொறுமை உங்களோட படிப்பில், உங்களை முன்னேற்றி கொள்றதுல, சிறிய சிறிய ஸ்டெப்ஸை எடுத்து வைக்கிறதுல, கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் உங்களோட பாதையை நோக்கி, உங்களோட இலக்கை நோக்கி போகிறதுல நீங்கள் இருந்தால் மட்டும்தான் உங்களால் அதை அடைஞ்சு கொள்ள முடியுங்கிறத மறந்துடாதீங்க. It's very very important guys. So இதுக்கு பிறகு உங்களை யாராவது ஏமாத்தினாலோ, இல்லை இதுக்கு பிறகு உங்களோட மனசை உடைச்சி யாராவது பேசினாலோ, உங்களோட பேரண்ட்ஸோ உங்களோட டீச்சர்ஸோ யாருமே உங்களோட மேலே நம்பிக்கை வைக்காட்டி நினச்சிக்கொள்ளுங்க. You are in your preparation period. உங்களை நீங்கள் தயார்படுத்தி கொண்டிருக்கிறீங்க. என்னோட மூமெண்ட் வரும், எல்லாரையும் மீறி உயரமாக நான் வளருவேங்கிறத மறந்துடாதீங்க. அது வரைக்கும் பொறுமையாக இருங்க. உங்களோட டைம் வரும், உங்களோட மூமெண்ட் வரும். ரைட்? ஸோ இது ஆகஸ்ட் எக்ஸாம் வரப்போகிற பீரியட். ஏஹெச்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் உங்களோட மனங்களை தளர விடாமலுக்கு எக்ஸாம்ஸை நல்லபடியாக செய்யுங்க. Always focus on the process, not on the output. நமக்கு என்ன கிடைக்குங்கிறதுல ஃபோக்கஸை குறைச்சிக்கோங்க. பட் the process, அதுக்காக நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், உங்களுக்குள்ளே நீங்கள் கேள்வியை கொடுங்க. உங்களால் முடிஞ்ச பெஸ்ட்டை நீங்கள் கொடுத்துருக்கீங்களான்னு சொல்லி, அப்படி கொடுத்துருந்தா உங்களுக்கு அந்த கொஷனுக்கு உங்களோட மனசாட்சி ஆன்சர் எஸ்ன்னு சொன்னிச்சுன்னு சொன்னால் do your best. உங்களோட எக்ஸாம்ஸை செஞ்சுட்டு வாங்க.
ரிசல்ட்ஸை பற்றியோ அதுக்கு பிறகு என்ன வருங்கிறத போதை பண்ணுறாங்க. உங்களுக்கு எது டிசர்வோ அது உங்களுக்கு வந்து கிடைக்கும், right? So always remember the story, the bamboo story. It means the மூங்கில் மரத்தினுடைய ஸ்டோரி. அது மாதிரி தான் உங்களோட வாழ்க்கையும் இருக்கும். ஸோ மற்றவங்களை பார்த்து உங்களை கம்பேர் பண்ணாதீங்க. ஸோ உங்களோட 5 வருஷ தவ பீரியடில் நம்ம சம்பாதிக்கல, நாம் எதுவுமே கொண்டு போய் நம்மளோட பேரண்ட்ஸுக்கு கொடுக்கல, நம்மளோட ஃபெமிலியை பாதுகாக்கல, அப்படி இப்படின்லாம் யோசிக்காதீங்க. Because நீங்கள் அது வந்து உங்களுடைய தவம் செய்கிற காலம் மாதிரி, அதுக்கான பலன் மிக குறுகிய காலத்துக்குள்ளே வரும். அது மற்றவங்களுக்கு கிடைக்காதுங்கிறதை மறந்துடாதீங்க. And thank you guys, thank you for your love and support so far. இது உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு சரியான ஒரு பாதை இல்லாமலுக்கு தவிச்சு கொண்டிருக்கிறவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி வைங்க. அவங்களோட வாழ்க்கையில் ஏதோ ஒரு அடிப்படையில் ஒரு மூமெண்டம் ஒன்று கிடைக்கும். And see you in the classes. Thank you all. Thank you for your love and support and being with me. See you guys. Thank you.